இன்றைய வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. என் அன்பான சகோதர சகோதரிகளே, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றிலும் அன்பே பெரியது என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் அன்புடையவர்களாக இருப்பீர்கள், ஆனால் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் என்ன காரியங்களை பிறருக்கு செய்தாலும் அதை அன்போடே செய்ய கடவோம். ஏன் தெரியுமா? அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள மனிதனை தேவன் அறிந்திருக்கிறார். அன்புள்ள இருதயங்களை தேவன் மிகவும் நேசிக்கிறார். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றிலும் அன்பே பெரியதாய் கருதப்படுகிறது. நாம் இயேசுவின் அன்பை பெற்றிருக்கிறபடியினால் நாமும் அன்புடையவர்களாக வாழ்ந்து அன்பு நிறைந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.